பார்த்துட்டு தெரியுமாடா ஒடுக்கலுக்கு அண்ணா.
எப்படி
அட நார காலா, அட ஒற்றை கொம்பு, இங்க வந்து உக்காரடா பாய், என் குடும்பத்துக்கு எடுக்க வந்தியடா.
என்னன்னா சொல்லு. பாத்தியாடா அண்ணன்
அண்ணா,
பாத்தியாடா அண்ணனுக்கு கொடுக்குற மரியாதை
என்ன பண்றது, கூட பிறந்தது அது.
உன்னுடைய மகளை நான் எப்படி பார்த்திருந்தேன் தெரியுமா?
எப்படி?
அன்பா என் பிள்ளை அன்பா அறிவை சுந்தரியாரே அட பாய், அட பாய் அண்ணா,
சொல்லுமா.
இந்த தங்கை பாசம் பெருசா தெரியல. எவ்வளவு பணம் தான், நகைதான், எல்லாம் இருக்குது, அவன் தான் பெருசா போச்சு அவனுக்கு.
அம்மா சரி கொன்றும் இல்லை அம்மா, என்ன செய்வேன் தங்கையாரே, என்ன செய்வேன் ஒருவர் உருக்கமா
முழுக்காம கொடுக்காதே
அண்ணா,
இருமா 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 இருமா.
அண்ணா, உன் மகளை கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
நீ பெண் கேட்க வந்தது சரிதான், ஆனா இப்ப வந்து கேக்குறியம்மா.
அட பாடாலப்பா, உன் கோயில் இடியோ, உன் கொலை அழியோ, உன் ஆடு சாவோ, உன் மாடு சாவோ, உன் கொடி அழியோ, நீ எப்படி முடியும், ஏதா முடியும், நல்லா இருப்பியாடா, நாசமா புடுடா, போன காலம்.
போதுமா? பெண்ணு தரமா, பெண்ணு தரமா, கோவப்படாத, உட்காருமா உட்காருமா.
என்னண்ணா என்னண்ணா, நீ வேணா, நீ உட்காரு.
பெண்ணு தரமா, பெண்ணு தரமா.
எங்க அண்ணன் இது, எங்க அண்ணன் நல்லா நினைச்சு ஏன்னு கேளு.
நல்ல ஆமா, 3 மாசத்துக்கு போய்
எங்க அண்ணன்டா ஏன்னு கேளு.
அண்ணா அண்ணா. ஆ
எங்க அண்ணன் எங்க அண்ணன் வச்சு
ஏமா நான் வரலும் கோயில் இடி ஆடு சாவும் மாடு சாவுன்னு சொன்னியம்மா.
ஏன்னா இப்ப நான் சொல்றேன்னா குடியில பிறந்த பொண்ணு நான் சொன்னா நீ கோபுரத்துல இருப்பேன்னா அண்ணா.
ஆ ஆமா
இப்ப நான் கீழ் வாங்குறேன்.
அண்ணா உன் 6 ஆடு 100 ஆடா ஆகணும்.
ஆ ஆ
அண்ணா உன் 4 மாடு 5 மாடு இருக்குது.
போ.
ஒரு பட்டி மாடு ஆகணும்.
ஆ ஆ
ஏன்னா தெருக்கு தெருக்கு பிள்ளையார் கோயில்லாம் கட்டி வச்சுங்கிறாங்க.
ஆ
அந்த கோயில் மொத்தத்தையும் இடிச்சுட்டு
ஆ
மொத்தம் பத்திரி கோயிலா
உனக்கே கோயில் கட்டணும்.
இதெல்லாம் எதுக்கு சொல்ற இப்போ?
நீ நல்லா இருக்கணும். நான் உன் பொண்ணு கொடுக்க போறல அண்ணா.
யாருமா சொன்னது என் பெண்ணு கொடுக்க போறேன்னு?
நீ தான் சொன்னாட பாவி.
பெண்ணு கொடுக்க போறேன்னா உனக்குன்னு சொன்னா?
ஐயோ நீ நல்லா இருக்க மாட்டா, நாசமா போடுவே. உன் கோயில் இடியோ, நீ அழியோ, எப்படி புடியோ, உன் அடுப்பு இடியோ, நல்லா இருப்பியா? நாசமா புடியோ, எங்க இருக்கிற முடியாத பாவி.
எக்காடு காட்டு போடியோ, செல்போனை ஒத்தாண்ட குத்துடுவோ, குடிச்சா அப்போ ஆகுமோ, போன் பண்ணா எடுக்காது இருக்கோ, எந்த பக்கம் போயோ போடா பாடலப்பா.
எங்கேயுமா மாட்டாரு. டேய் மாதவன், தங்கை தான் திட்டுறான்னு பார்த்தா உனக்கு என்னடா பிரச்சனை?
ஆ அவ்வளோ வயிற்று போன் பண்ணா போன் எடுக்கணும் பாடலப்பா.
நீ நினைச்சா நான் வந்து நிற்பேன், நீ ஏன் பயப்படுகின்றாய்?
அட பாவி,
எப்படியா?
ஆ
சரி விடு,
என்னம்மா உன் பிரச்சனை என்னம்மா சொல்லுமா?
உன் பிரச்சனை தான் ஓடுது போ.
உன் மகளை கொடு, நான் என் பிள்ளைக்கு நான் கேட்க வந்தானே.
ஆ
ஏன்னா நத்தல விட்டு வருகிறா பாவி. அண்ணா
ஆ
நீ உன் மகளை கொடுப்பியா அண்ணா?
ஆமா, இப்போ இவர் தலைமையில கல்யாணம் நடக்கல.
நடக்கல.
இவர் வந்து பாத பூசி தான் நிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிறாரு. அதனால அண்ணி போய் கேட்டாதான் விவகாரமே நடக்கும்.
இது சும்மாதானா?
ரொம்ப ஒப்புக்குதான் இது வச்சுக்கிறாங்க.
ஆனா என்னுடைய அண்ணன் மனசுல உண்மையா இருக்குது என்னுடைய பிள்ளை கொடுக்கணும்.
அதேதான் அதேதான்.
எனக்கு என்னவோ ஒரு விருப்பம், உன் பிள்ளைக்கு கொடுக்கலாம் தான் இருந்தாலும்.
ஆனா எங்க அண்ணி என்ன சொல்லுமோன்னு நினைக்கிறேன்.
பயப்படுறாரு பயப்படுறாரு.
இந்த பாராளப்ப நான் வந்து நான் பொண்ணு கேட்டது எங்க அண்ணி கிட்ட போய் ஒரு வார்த்தை, அண்ணி உன் பொண்ணு என் பிள்ளை கொடுன்னு சொன்னா அப்பயே கூட்டி அனுப்பிச்சு.
அங்க போயிருக்கலாம். என்னது
நான் 3 மாசம் 2 மாசம் இருந்துட்டு போயிடும்.
எல்லாரும் விஷயம் வந்து பண்ணிருக்கலாமா நம்ம?
எங்க அண்ணி அவ்வளோ தங்கண்டா.
சரி வா போய் கேட்கலாமா?
எங்க அண்ணி போய் பாக்குறேன், நீ போ.
போ, போயிட்டு வா போயிட்டு வா.